கரூரில் முப்பது பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு உணவு, உடை, கல்வி செலவை ஏற்கும் விழா. ஆதரவற்ற மற்றும் ஏழ்மை நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு தனியார் அமைப்பு உதவி. கரூர் மாவட்டத்தில் சங்கமம் அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்றவர்களை, ஏழ்மை நிலையில் உள்ளவர்களை மற்றும் பள்ளி குழந்தைகள் என ஏராளமானவர்களுக்கு என பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் ஜவகர் பஜார் பகுதியில் அமைந்துள்ள தனியார் அரங்கி அரங்கில் சங்கமம் அறக்கட்டளையின் சார்பில் பெற்றோர்களை இழந்த முப்பது மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஆம் கல்வியாண்டில் பயன்பெறுவதற்கான உணவு, உடை, கல்வி செலவை ஏற்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கரூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் கலந்து கொண்டு பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு நோட் புக், பேனா, பென்சில் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்கமம் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
வச்சுக்கலாமா? சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆண்டவன் பொதுவா எனக்கு வந்து நான் சாமி நம்பிக்கை இல்லாட்ட ஒரு நம்பிக்கை இருக்கும். அதன் அடிப்படையில் சொல்ல நீங்க நல்லா இருப்பீங்க. நல்ல பெரிய இந்த குழந்தைகள் மட்டும் இல்ல, பேரண்ட்ஸுமா நம்ம கொடுத்ததை வந்து நல்லபடியா பயன்படுத்துறதுக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும். இந்த அழியா ஓட்டுறது திருடப்படலாம், ஆனா உங்ககிட்ட இருந்து திருட முடியாத ஒரே சொத்து கல்விதான். போகலாம், பெரிய தொழில் பண்ணலாம், நல்லா வரலாம், சரியா? அதனால நம்மளாம் நல்லா படிச்சு இவங்க கொடுத்த உதவி ஆமான்னு சொல்ல முடியும். தலைமட்டாட்டீங்க. ஆஹ் வெரி குட். நம்ம வந்து உண்மையிலே நமக்கு தான் நிறைய கட்ஸ், அதாவது will power அதிகமா இருக்கும் நம்ம. அப்ப நல்லா படிச்சு நம்ம பாப்பா வந்திருக்காங்க. உதாரணமா பேர் சொன்னீங்க, ஆஹ் நம்ம ரங்கநாயகி மாதிரி நீங்க எல்லாரும் அந்த வாழ்த்துக்கள். இந்த இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த இயக்கத்தின் சார்பாகவும்
உதவிகள் வழங்கப்படுகிறது. நான் பேர் சொல்ல சொல்ல வந்து வாங்கிக்கோங்க, சரியா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு
சார் இங்கே பாருங்க சார்.
கனிஷ்கா, அர்ஜித்,
ஆ வெரி குட். உட்காந்து
அது உள்ள பைக்ல அப்படி போட்டு இல்ல பவிஷ்ணா, பவிஷ்ணா, நெக்ஸ்ட் ஒன் பவிஷ்ணா அங்க பாருங்க.
ஆ நல்லா பிடிச்சிக்கோங்க,
கௌசல்யா, ஷினி வாங்க.
நல்லா பிடிச்சிக்கோங்க. அங்க பாருங்க,
நீங்க பாருங்க.
குட். நல்லா பிடிச்சிக்கோங்க.
இனிய தர்ஷினி, பாலமுருகன்,
Very good.
Balamurugan, Sujitha tenth, Bharanidharan eleven. Sir photo எடுக்கணுங்கிறார்.
நல்லா பண்ணுங்க. சங்கமம் அறக்கட்டளையினுடைய தொடர்புல இருந்து படிச்சிருந்த பொண்ணு நம்ம கரூர் மாவட்டத்துக்கும் படித்த ஸ்கூலுக்கும் பெருந்தும் ஃபோர் செவன்டி மார்க், நானூத்தி எழுபது மார்க் பெற்றிருக்காங்க.
School first Saradha.
Sarada school.